அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொளியில் வந்து பெண்களுடைய காதல், அதாவது ஒரு ஆண்மகன் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறான் அப்படின்னா அந்த பெண்களை எப்படி அணுக வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அப்போ அந்த பெண்கள் வந்து உங்களை காதலித்தார்கள்னா எது போன்ற நடவடிக்கைகள்லாம் செய்வாங்க, அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஓரளவுக்கு பார்த்தோம். இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது முதல் முதல் படி. அது நான் சென்ற காணொலியில் குறிப்பிட்டது வந்து முதல் படி. எல்லா நேரத்துலையுமே அப்படியே நம்ம செயல்படணும் அப்படின்னு நம்ம தெரியாது. ஏன்னா பெண்கள் வந்து ஒரே போல் செயல்பட மாட்டாங்க. ஒருத்தரங்களை விரும்புனாங்க அப்படின்னா ஒரே போல் செயல்பட மாட்டாங்க, வேறு வகையிலும் செயல்படுவாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பெண் இருக்கிறாங்க, நீங்கள் அவங்கள விரும்புகிறீங்க, அவங்கள நீங்கள் பார்க்குறீங்க, நாங்கள் சென்ற முறையில் சொன்ன போல் அந்த செயல்பாடுகள்லாம் நீங்கள் செய்கிறீங்க. இருந்தாலும் சில இடங்களில் அந்த யான் எந்த பெண்ணை ஒருவனை விரும்புகிறானோ அந்த ஆண்மகனுக்கும் அந்த பெண்ணுக்கு இடையில வந்து நிறைய முரண்பாடு ஏற்படும், சண்டை ஏற்படும். குறிப்பாக உங்களிடம் வந்து அந்த பெண் வந்து அதிகமாக சண்டை பிடிப்பாங்க, உங்களுக்கு பிடிக்காத செயல்கள் எல்லாம் செய்வாங்க. அப்போ நீங்களும் சண்டை பிடிப்பீங்க. அப்போ நீங்கள் சண்டை பிடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஏன்னா நீங்களும் சண்டை பிடிக்கணும். சண்டை பிடிக்கும் போது தான் அவங்களுக்கும் அந்த தாக்கம் ஏற்படும். ஆனால் இதே தொடர்ந்து செய்யக்கூடாது. தொடர்ந்து செய்ய போகும்போது முரணானது அதிகமாக ஏற்பட்டு பிரிஞ்சு செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே எடுத்துக்காட்டுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காதல் வந்து மோதல்ல தான் தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மேலோட்டமான செய்தி கிடையாதுங்க. அது இது வந்து மிகவும் ஆழ்ம ஆழமான கருத்துடைய ஒரு செய்தி இது. அதாவது காதல் மோதல்ல மோதல்ல தான் தொடங்கும் அப்படிங்கிறது வந்து ஆழமான கருத்துடைய உளவியல் சார்ந்த செய்தி. இதை வந்து நான் உளவியல் என்னும் பகுதியில் வந்து நான் பிற்காலத்தில் பதிவிடுறேன். உளப்பகுப்பாய்வறிவியலில் வந்து ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடு தான் இந்த காதல் அப்படிங்கிறது வந்து மோதல்ல தொடங்கும் அப்படிங்கிறது. இதை வந்து அறிவியல் பூர்வமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு கருத்து. எனவே இந்த மோதல் எப்படின்னா, இருவருக்குள்ள வந்து அன்பு இருந்தாலும் கூட முதல்ல இந்த மோதலுக்கான உணர்வு தான் வெளிப்படும் அவங்களுக்குள்ள. எனவே தான் பெண்கள் வந்து காதலிக்கிற ஆண்கள் வந்து சண்டை போடுவாங்க. அவங்க ஒரு நண்பர்களோட உட்காந்து உரையாடிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கு எதிராக அந்த பெண் பேசுறது, இல்லைன்னா அந்த பெண்ணுடைய கருத்துக்கு எதிராக ஒரு ஆண்மகன் பேசுறான் அப்படின்னா அது வந்து அவர்களுடைய காதலுக்கான வெளிப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல பாருங்க, ஒரு பெண்ணு உங்களை விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச ஒரு செயலை நீங்கள் செய் செய்தி ஏதோ நீங்கள் சொல்றீங்கன்னா அந்த பொண்ணு வந்து அந்த செய்தியை பிடிக்காத போல பேசுவாங்க. நீ ரொம் நீங்கள் ஒரு செய்தியை விளக்கமாக பேசுறீங்க அப்படின்னா அந்த பெண் உங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பேசுகிற அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கும், நீங்கள் விள அந்த செய்தியை பற்றி நல்லா விரிவாக்கமாக பேசுகிற அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கும். அந்த பொண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா உங்கள்கிட்ட வந்து, நீ பேசுறது வந்து சுருக்கமாக சொல்லாமல் ஏன் அப்படி இவ்வளவு கதை இழக்கிற, ஏன் இவ்வளவு விரித்து பேசுகிற அப்படிம்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள நீங்கள் பேசுறது பிடிச்சிருக்கும். இப்படி உங்களுக்கு எதிரடையான கருத்தை பதிவிடுவாங்க.
இரண்டாவது, நீங்கள் அந்த குழுவில் மற்ற பெண்கள்கிட்ட பேசுனீங்க அப்படின்னா இவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இவங்க உங்கள்கிட்ட பேச முன் வர மாட்டாங்க. நீங்கள் போய் பேச தொடங்கும் போது இவங்க உங்கள்கிட்ட வந்து பேசியிருந்தாங்கன்னா நீங்கள் பேசுவீங்க, அதுக்கிட்ட அந்த பெண்ணிட்ட பேசியிருப்பீங்க. ஆனால் இவங்க வந்து உங்களை பார்த்துட்டு மூஞ்சியை உம்முன்னு வச்சுட்டு சும்மா உட்காந்துருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, தற்செயலாக நீங்கள் மற்ற பெண்களிடம் பேச தொடங்குவீங்க. அப்போ இந்த பெண் வந்து பேசாமையே உட்காந்துருப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த பெண்ணை பற்றி பேசுவீங்க, அப்பவும் இவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பேச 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 மற்றவர்களிடம் இவங்களுக்கு வந்து உங்கள் மேலே வெறுப்பு இருந்தாலும் அன்பு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு சொல்லை கூட அவங்க கவனிச்சுக்கிட்டே விடாமல் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அந்த காதலுடைய வெளிப்பாடு. நீங்கள் அவங்க கவனிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு ஒன்று சொல்லியிருப்பீங்க மற்றவங்கள்ட்ட, அதை கவனித்து அதை பிடிச்சி வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் அந்த பொண்ணை பற்றி என்ன சின்னதாக தப்பாக எதாவது சொல்லியிருக்கீங்க அதை பெருசாக பேசுவாங்க. இதுவும் இப்படியும் செயல்படுவாங்க. இதெல்லாமே ஒரு உளவியல் உண்மைகள் தான். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும்னா, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தீங்க, ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் மூணு நாள்னா ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும்னா டக்குன்னு அவங்க கிளம்பி நீ இனிமேல் பேசாத, வாயை மூடு அப்படிம்பாங்க. ஏன் அப்போ நீங்கள் வந்து ஏன் நீ என்கிட்ட பேச மாட்டேன்னு கேட்டால் நீ பேசுற எனக்கு பிடிக்கல அப்படிம்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நீ பேச எனக்கிட்ட பிடிக்கல அப்படின்னா நீ மற்ற பெண்களிடம் பேசுறதை நிறுத்து அப்படிங்கிறதுக்கு பொருள் அது. அப்போ அது அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த பெண்ணிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். சரி, ஏன் நீ என்கிட்ட எப்படி இருக்கிற, உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை, என்ன தான் நினைக்கிறேன்னு நீங்கள் அந்த பொண்ணுகிட்ட மனசு திறந்து கேட்டணும். அப்போ தான் அந்த பெண் வந்து அதோடைய மனசில் இருக்கிறத வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அது உன் மேலே அன்பு செலுத்திட்டு தான் இருந்திருக்குது, ஆனால் இதுவரை வெறுப்பை தான் உன்னிட்ட காட்டியிருக்குது, அந்த வெறுப்பு உணர்ச்சியை தான் உன்னிட்ட காட்டிட்டு இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்லும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லும், நீ இதெல்லாம் பண்ணாத, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படிங்க. அடுத்தது இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, உனக்காக நான் இதெல்லாம் மாற்றிக்கிறேன், உனக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக நான் இப்படி செய்கிறதெல்லாம் மாற்றிக்கிறேன், உன்னை அது காயப்படுத்தியிருந்தால் மன்னிச்சுக்கொள்ளுன்னு நீங்கள் அந்த பொண்ணுகிட்ட கேட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து அப்பவும் கூட அது உங்கள்கிட்ட சிரித்து பேசாது. ஆனால் அதுக்கு அதை அதை அறியாமல் உள்ளுக்குள்ளே அந்த பூரிப்புங்கிற உருவாகும். ஓகே, நமக்காக ஒருத்தன் இவன் வந்து இதெல்லாம் மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டான் அப்படின்ட்டு அதோடைய ஆழ் மனசை வந்து ஒரு பாதிப்பை அதை ஏற்படுத்திடும். அதன் பிறகு மட்டும் நீங்கள் பாருங்கள் அந்த பொண்ணு வந்து உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிடுதுன்னு. இரண்டாவது, யாருமே இல்லாத நேரத்தில் நீங்கள் அந்த பொண்ணை சந்திக்க போனீங்கன்னா அப்போ தான் அந்த பொண்ணு வந்து அதோடைய ஆழ் மனசில் இருந்த அந்த அன்பை வந்து உங்கள் மேலே வந்து வெளிப்படுத்தும். நான் சென்ற பதிவில் சொன்னது போல் உங்களை உங்களுடைய கண்ணை விடாமல் அது பார்க்க தொடங்கும், உங்களை கவனிக்க தொடங்கும், உங்களை விடாமல் பார்க்க தொடங்கும். அதன் அறியாமல் இதில் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும். பொதுவெளியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலுமே அது உங்கள்கிட்ட என்னென்னலாம் செய்ய நினச்சிச்சு, எவ்வளோலாம் அன்பு வச்சுருந்துச்சோ அதெல்லாம் வெளிப்படுத்த தொடங்கிறோம். நீங்கள் என்ன நீங்கள் நினைப்பீங்க, போன வாரம் வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருந்தா என்ன இப்போ இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்காள் அப்படின்ட்டு. அதுதான் அந்த உளவியல் உண்மை வந்து. இப்படி அந்த பெண் உங்கள்கிட்ட செய்ய தொடங்கினாங்கன்னா நீங்கள் சொன்னது போலயே அந்த பொண்ணுக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க, அமைதியை பேசுங்க. அதன் பிறகு பாருங்க, அந்த பொண்ணு உங்கள்கிட்ட பேசுறதுக்கு விருப்பமாக இருக்கும், ஆர்வமாக இருக்கும். அப்போ நீங்கள் தனிமையில தான் சந்திக்கணும், கூட்டமாக இருக்கும்போது சந்திக்கக்கூடாது. ஏன்னா கூட்டமாக இருக்கும்போது அந்த பெண் வந்து உங்கள்கிட்ட அதோட உள் மனசில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளாது. தனியாக இருக்கும்போது சந்தித்து பேசுங்க. அப்போ அந்த பொண்ணு அதனுடைய மறைபொருட்கள்னா அதாவது ரகசியம்னு சொல்லுவாங்க வேற்று மொழியில். அதனுடைய வாழ்வில் நடந்த மறைபொருட்கள், ரகசியங்கள், அதை பற்றிய செய்திகள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பகிர்ந்துக்கிட்ட தொடங்க. அப்போ நீங்கள் முழுசாக நம்பலாம், இந்த பொண்ணு நம்ம மேலே விருப்பப்படுது, நம்மளை வந்து காதலிக்க தொடங்குது அப்படின்னு நீங்கள் நம்பலாம். நீங்கள் அந்த நேரத்தில் அதை சரி இதாக எடுத்துக்கிட்டு உடனே நீங்கள் வந்து அளவுக்கு மீறி நடந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் இடைவெளி நீங்கள் வந்து வச்சுக்கணும் ரெண்டு பேருக்கு இடையில. அது சொல்கிறத நீங்கள் எதுவுமே வந்து நீங்கள் குறுக்கிட்டு பேசாமல் அது சொல்கிறத அப்படியே கேட்டுக்கிட்டே இருங்க. அது முதல்ல கவனிப்பு தான் முக்கியம். காதலில் வந்து அந்த பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், பெரும்பாலும் ஆண்கள் வந்து பெண்கள் சொல்கிறத வந்து கவனிக்கணும். கவனித்தா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து அன்பு ஏற்படும். அவங்க என்னென்னலாம் சொல்கிறாங்கிறத நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டு, அவங்க எவ்வளோலாம் வாழ்க்கையில் அடிபட்டிருக்காங்க, அவங்க மனசில் எவ்வளோ வலி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அன்பை வெளிப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய காதலில் வந்து அந்த பிளவுங்கிற ஏற்படாது. இன்னும் இதில் மற்ற மறைந்திருக்கக்கூடிய செய்திகளை பற்றி நான் அடுத்த பதிவில் பதிவிடுறேன். அதுவரையும் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.